ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய அடி மனசில் இருக்கக்கூடிய ரகசியம் சொல்லுவாங்க இல்லையா, ரகசியம் அப்படிங்கிறத ரகசியமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பக்குவம் உங்களுடைய மனசில் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய மனசில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு துன்பம் வந்தாலும், எவ்வளவு துயரம் வந்தாலும், எவ்வளவு காசு பணம் கிடைச்சால் கூட கணவன் மனைவிக்குள்ளே இருவருமே வந்து அடி மனசில் வந்து ஒரு ஆழமான அன்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உயர்வு இல்லாவிட்டால் கூட, தன்னுடைய வாழ்க்கை தாழ்வாகவே இருந்தால் கூட இவர் கிடைச்சதுனால இந்த அளவுக்காவது நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் அந்த மனைவிக்கு வரணும் இல்லையா? அதே மாதிரி கணவருக்கும் அப்படித்தான். உலகத்தில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பெண்களை பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட இந்த மனைவி வந்ததுனால தான் நாம் இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறோங்கிற எண்ணம் அந்த கணவருடைய மனசில் வந்து உதயமாகணும். அந்த மாதிரி அடி மனசில் ஆழமான ஒரு எண்ணங்கள் ஒற்றுமையாக உருவாகக்கூடிய பொருத்தத்திற்கு இந்த யோனி பொருத்தம் அப்படிங்கிறது மிக மிக சிறந்ததாக இருந்துகிட்டு இருக்கும்.